மயிலாடுதுறை மாவட்டத்தில் நீர்வளத்துறை சார்பில் ஆறுகள், வாய்க்கால்களில் ஆகாய தாமரை அகற்றும் பணி தீவிரமடைந்துள்ளது. கொட்டும் மழையை பொருட்படுத்தாமல் ஊழியர்கள் ஆகாய தாமரைகளை அகற்றி வருவதை நீர்வளத்துறை மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் சந்திரகலா நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்று இரவு தொடங்கி தற்போது வரை மழை பெய்து வருகிறது. குறிப்பாக மதியம் பனிரெண்டு மணிக்கு மேல் பலத்த மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் நீர்நிலைகளில் படர்ந்து கிடக்கும் ஆகாய தாமரைகள் நீர் வெளியேறும் பாதையை அடைத்துக் கொண்டு இருப்பதால் தண்ணீர் வெளியேற வழியின்றி விளைநிலங்களில் தேங்கி பயிர்கள் பாதிக்கப்படுவதாகவும், எனவே ஆகாய தாமரையை விரைந்து கனமழைக்கு முன்னதாக அகற்றி தர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஆகாய தாமரை அகற்றும் பணி நீர்வளத்துறை சார்பில் கடந்த ஒரு வாரமாக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தரங்கம்பாடி தாலுகாவில் கனமழை பெய்து வரும் நிலையில் ஆகாய தாமரைகளை அகற்றும் பணி தொடர்ந்து நடைபெற்றது. ஆக்கூர் பகுதியில் சத்தியவாணன் வாய்க்காலில் இருந்து பிரியும் கிளை வாய்க்காலான திருவரங்கண்ணி வாய்க்காலில் படர்ந்து இருந்த ஆகாய தாமரை செடிகளை நீர்வளத்துறையினர் பொக்லைன் இயந்திரம் கொண்டு தூர்வாரி நீர்வழி பாதையை சுத்தம் செய்தனர். இந்த பணியினை அத்துறையின் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் சந்திரகலா நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதேபோல் முப்பது ஜேசிபி கிட்டாச்சி இயந்திரங்களை கொண்டு நடைபெற்றுள்ள நீர்வழி தடங்களை சரி செய்து வருவதாக நீர்வள ஆதாரத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.